மது கடையில மூட சொல்லி தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். டாஸ்மாக் கடையில மூட சொல்லி போராடுறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு இளைஞர்களோட ஆண்மையும் வீரத்தையும் காலி பண்ணக்கூடிய போதை வந்து போதையில இருந்து இளைஞர்கள் மாணவர்கள் வெளியில வரணும் அப்படிங்கறதுனால டாஸ்மாக் மது கடைகளை மூட சொல்லி தொடர்ச்சியா போராட்டம் பண்றோம்.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க
மூட சொல்லி தொடர்ச்சியா போராட்டம் பண்றோம்.
சார். நாலு பேர் பின்னாடி வாங்க, நீங்க பேசுங்க.
இன்னைக்கு வந்து மாணவர்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கு நம்மளோட பாரம்பரியமான ஜல்லிக்கட்டை மத்திய அரசாங்கமும் சுப்ரீம் கோர்ட்டும் சேர்ந்து தடை செஞ்சு கண்டிச்சு மாணவர்கள் தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கு. இது மாதிரி எவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல வந்து டாஸ்மாக் மது கடைகளை வந்து திறந்து வச்சிருக்காங்க. காவிரி மேலாண்மை வாரியத்தை வந்து மத்திய அரசாங்கம் வந்து அமைக்க மாட்டாங்க. இது மாதிரி எவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல உள்ள இயற்கை வளங்கள் ஃபுல்லா கொள்ளையடிச்சிட்டாங்க. எங்க பார்த்தாலும் லஞ்ச ஊழல், படிச்சா வந்து சரியான வேலை வாய்ப்பு கிடையாது, சரியான கல்வி முறை கிடையாது. இது மாதிரி இளைஞர்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள். இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம நம்ம மாதிரியான மாணவர்கள் இளைஞர்கள் வந்து ரோட்ல இறங்கி போராடுறது மட்டும் இல்லாம நாட்டோட தலைமை பொறுப்புக்கு போகணும். இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளா இருக்கட்டும், அரசாங்கத்துல இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் யாருமே வந்து நாட்டை பத்தி மக்களை பத்தி மாணவர்களோட உணர்வுக்கு கொஞ்சம் கூட மதிப்பு தரா தராதவங்களா தான் இருக்காங்க. இதை மாத்தணும். இதை நம்ம தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை சரி பண்ணணும், நம்ம நல்லபடியா வாழணும் அப்படின்னா நம்மள மாதிரியான இளைஞர்கள் நாட்டோட தலைமை பொறுப்புக்கு போகணும், எம்பி எம்எல்ஏ ஆகணும், முதலமைச்சரா பிரைம் மினிஸ்டர் ஆகணும். இது மட்டும் தான் வந்து எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு.
Thank you.